பொதுமக்களின் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் விவசாயிகள் தங்கள் தொழிலை மேற்கொள்வதற்கும் கிராமப்புற மேம்பாட்டிற்கும் இன்றியமையாததாக விளங்குவது நகைக்கடன் தான். இப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த நகைக்கடனை பெறுவதற்கு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை பாரத ரிசர்வ் வங்கி வகுத்துள்ளது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தங்கத்தை அடமானம் வைக்கும் போது பாரத ரிசர்வ் வங்கி வெளியிட்ட கட்டுப்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டால் நகைக்கடன் பெறுவது என்பது ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியாகிவிடும். பொதுவாக நகைக்கடன் பெறுபவர்கள் ஏழை எளிய கிராமப்புற மக்களும் விவசாயிகளும் குறு மற்றும் சிறு தொழில்களை மேற்கொள்பவர்களும் தான் என்ற நிலையில் பாரத ரிசர்வ் வங்கியின் நகைக்கடனுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் மக்களை வஞ்சிக்கும் செயல். தங்க நகைக்கடன் பெறுவதற்கு ஏற்கனவே இருந்த நடைமுறைகள் தொடர்ந்தால்தான் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரம் மேம்படும். அது மட்டுமல்லாமல் கிராமப்புற பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். இதனை கருத்தில் கொண்டே நகைக்கடன் பெறுவதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்கள். மூதாதையர்கள் வைத்துவிட்டு போன தங்க நகைகளுக்கு எல்லாம் ஆதாரம் கேட்பது, தங்கத்தின் மதிப்பில் 75 விழுக்காடு மட்டுமே கடன் வழங்குவது, 24 கேரட் தங்கத்திற்கும் 22 கேரட் மதிப்பிலேயே கடன் வழங்குவது போன்றவை ஏற்றுக்கொள்ள முடியாத நெறிமுறைகளாக இருக்கிறது. ஏழை எளிய மக்களை கருத்தில் கொண்டும் பொதுமக்களின் கருத்திற்கு மதிப்பளிக்கும் வகையிலும் ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்பட்ட நகைக்கடனுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும்.